மக்களே, இன்றைக்கி வந்து நிலக்கடலை நிலக்கடலை தானே, நிலக்கடலை குழம்பு இன்றைக்கி வித்தியாசமான ஒரு குழம்பு இன்றைக்கி.
ஆமாம், நல்லா குழம்பு.
இப்போதைக்கு நிலக்கடலையை வந்து இப்போ நம்ம அவிய போட்டிருக்கு, அது அவியட்டும். இங்கிட்டு சோறு வடிச்சாச்சு. நீ அடுத்து வந்து அது அவிஞ்ச உடனே குழம்பு வைப்போம். மக்களே, குழம்புக்கு தேவையான எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பீட்ரூட் கூட்டுக்கு பொரியல். மக்களே, அங்கே ரெண்டு விசில் வந்துட்டு இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான இதெல்லாம் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம், மிளகாய், அப்புறம் பூண்டு, புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கு, தக்காளி.
பூண்டு.
இது பொரியலுக்கா?
ஆமாம், அது கத்திரிக்காய்.
இது பொரியல். கத்திரிக்காய், முருங்கைக்காய் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கு. எண்ணெய் சூடாகி கடுகு உளுந்து பருப்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ அடுத்து வந்து
பூண்டு, கருவேப்பிலை,
அடுத்து வந்து வெங்காயம், கருவேப்பிலை, அடுத்து வெள்ளைப்பூடு,
வெள்ளைப்பூண்டு, மிளகாய்.
மிளகாய் முழுசாக போடாமல்
ம் போட்டு
அப்படியே கொஞ்சம் நேரம் வசங்கட்டும். அதான் நல்லா ஓரளவு வசங்கிட்டு இப்போ வந்து கட் பண்ணி வச்ச தக்காளி
ஒரு ரெண்டு தக்காளி பேஸ்ட் பண்ணி, ஆ ஒரு ரெண்டு பேஸ்ட்.
தக்காளியை போட்டு கொஞ்சம் தக்காளியை வந்து பேஸ்ட்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ரெண்டு தக்காளியை பேஸ்ட் பண்ணி ஊற்றி உள்ள ஊற்றிக்கோங்க. அப்புறம் வந்து கட் பண்ணி வச்சா முருங்கைக்காய், கத்திரிக்காய்.
முருங்கைக்காய், கத்திரிக்காய்.
இது அப்படியே கொஞ்சம் நேரம் வேகணும்ல.
ம் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் வதங்குறதுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க.
ம் அதான் காய்கறியில் உப்பு பிடிக்கும்.
அதை பார்த்துக்கோங்க.
அது நிலக்கடலை உப்பு போட்டு அவிச்சது.
ம் இப்போ அப்படியே அடுத்து மசாலா கொஞ்சம் வத்தத்தூள், அடுத்து என்னது மல்லிப்பொடியா,
வத்தத்தூள், ம் கொஞ்சம் வத்தத்தூள், கொஞ்சம் தனியாக மல்லிப்பொடி. ம்
அடுத்து கொஞ்சம் மஞ்சள்தூள்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி. ஆ மசாலா, குழம்பு மசாலா.
என்ன குழம்பு? நார்மல் குழம்பு மசாலா.
ஆ மசாலா மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு பொரிச்சு.
ம் அவ்வளோதான். நல்லா எல்லா மசாலாவும் போட்டு கிண்டி எடுத்தாச்சு.
கொஞ்சம் கொஞ்சம்
அடுத்து புளித்தண்ணி புளித்தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கு. புளித்தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விடுங்க.
ஆ அது மட்டும் ஆயிடுது.
கொஞ்சம் வேக விட்டோன்னே அங்கே அதுவும் வெந்துட்டு அதோட எடுத்து ஆட் பண்ண வேண்டியதான்.
ரெண்டு
கொஞ்சம் இது வேகட்டும்.
வச்சாச்சு.
கடலை அவிச்சாச்சு. இப்போ வந்து அந்த மசாலா கூட சேர்த்துற வேண்டியதான்.
கொஞ்சம்
குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு
ம்
இந்த மாதிரி குழம்பு நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆ நிலக்கடலை குழம்பு.
பீட்ரூட் கூட்டுக்கு இப்போ தேங்காய் திருவிட்டுருக்காங்க.
ஆ
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிட்டு. இது எவ்வளோ நேரம் வேக விட்ருக்கீங்க?
ஒரு பத்து நிமிஷம் அந்த அது
கொஞ்சம் நேரம், பத்து நிமிஷம். ம் அவ்வளோதான், குழம்பு ரெடி.
ஆஃப் பண்ணிடலாம்.
ம் இங்கே வந்து பீட்ரூட்டை வந்து வேக விட்டுருக்கு.
போட்டு ஆஃப் பண்ணி போட்டாச்சு.
வேக விட்டு தாளிச்சு பண்ணி போட்டிருக்கு. இப்போ மேலே மட்டும் தேங்காய் போடணுமா?
தேங்காய் மட்டும் தான் திரும்ப போடணும். மிளகாவை லைட்டாக மிக்சியில் திரித்து போட்டாச்சு. உரம்
ம்
போட்டு
கொஞ்சம் வெந்தோடனே அப்படியே அது தேங்காய் வெந்துட்டுண்ணே.
விழுந்துட்டு போட்டு அப்படியே இறக்கிறது.
ம்
லைட்டாக சூடேறி இறக்கிறது.
தேங்காய் போட்டு வேக விடக்கூடாதுண்ணா, கொஞ்சம் லைட்டாக.
ஆ கொஞ்சம் ஆ
அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. நீங்கள் போய் சாப்பிட வேண்டியதான்.
இது கொஞ்சம் மஞ்சளை மட்டும் போட்டு மூடி வச்சிடலாம்.
ம் அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
மக்களே, இன்னைக்கு வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. நிலக்கடலையில் நிலக்கடலையில் குழம்பு வச்சுருக்காங்க. என்ன ரோல் ஆகுது, இதுவரை வச்சதே இல்லை இல்லை நம்ம வீட்டில். இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து நிலக்கடலையில் வச்சுருக்காங்க. இந்த நிலக்கடலையை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு ஒரு மூணு விசில் கிட்ட விட்டு அவிச்சு அதுக்கப்புறம் குழம்பு வச்சுருக்காங்க. கத்திரிக்காய் அது இது கடலை முருங்கைக்காய் எல்லாம் போட்டு அப்படி ஒரு இதாக வச்சுருக்கேன். இதை பார்த்து எனக்கு என்ன வாசம் வருது, இந்த பூண்டு குழம்பு மாதிரி வைப்பாங்கல்ல அந்த வாசம் வருது.
அடுத்து வந்து தொட்டுக்க வந்து பீட்ரூட், பீட்ரூட் பொரியல். என்ன பீட்ரூட் வேணுமா? எங்கே போகிற? எங்கே போகுது வண்டி? எங்கே போகுது? ஆ சுற்றுமுல சுற்றுமுல, அங்கே போகாதல, உட்கார்ல. ம் போ, அங்கே போ, நடந்து போ. வேணுமா? அது எப்படியாவது யாராவது பிடிங்கடா. என்ன
விழுந்துடாம.
உட்காருப்பா, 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 கீழே உட்காருப்பா. நிலக்கடலை குழம்பு சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி, நம்ம சாப்பிடலாம்.
ராஜ்மால வைப்பாங்க, நிலக்கடலையில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிலக்கடலை குழம்பு முத வாய் இப்போ தான் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நிலக்கடலையில் குழம்புல சோறு சாப்பிட போகிறேன். கடலையோடு சேர்த்து நிலக்கடலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். அதோடு சேர்த்து சாப்பிட்றப்போ வந்து சோறு சாப்பிட்றோம், அந்த கடலையை கடித்து சாப்பிட்ற அந்த ஒரு ரெண்டு ஃபீலும் இருக்குது. சோறோட கடுக்கு முடுக்கும் கடித்து சாப்பிட்ற அந்த ஃபீலில் இருக்குது. வெஜிடேரியன் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடேரியன்ஸ்க்கு பிடிக்கும். நல்லா சூடு பொறுக்க இருக்குது. இப்போ தான் செஞ்சு முடித்தாங்க. பீட்ரூட் கூட்டு, பீட்ரூட் பொரியல் நல்லாயிருக்கும். ஆனால் பெருசாக சாப்பிட மாட்டோம். ஆனால் நல்லா தான் இருக்குது. சரி மக்களே, எப்படிலாம் இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அப்படி இந்த பொரியல் இதெல்லாம்.
வயலுக்கு ஒரு பொரியல் கொடுக்காம ஒதுக்கி வச்சிருக்கீங்களே. ம் சுடுதுன்னு ஒதுக்கி வச்சிட்டீங்களோ? சுடுது என்ன பதில் இது புரியல. சரி மக்களே, டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay bye, peace out.